வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அணி. அணின்னா நமக்கு பொதுவாக எல்லாத்துக்கும் தெரியும். அணி அப்படின்னா என்ன அப்படின்னா, அழகு. ஒரு பொருளா இருக்கட்டும், அல்லது ஒரு ஒரு விலங்கா இருக்கட்டும், ஒரு மனிதனா இருக்கட்டும், ஒரு மரமா இருக்கட்டும், எதை வேண்டுமானாலும் அழகுபடுத்தி சொல்வதற்கு பயன்படக்கூடியது அணி. அழகற்ற பொருளையும் மிகைப்படுத்தி அழகா சொல்லலாம். இது அணி ஒன்றை வைத்து. இப்ப அந்த அணியில நாம குறிப்பிட்டு ஒரு மூணு அணியை மட்டும் பார்க்க போறோம். அது என்னன்னு நான் சொல்ல போறதில்லை. நீங்க வீடியோ தொடர்ந்து பாருங்க. அப்பதான் அது என்னென்ன அணி அப்படின்றது உங்களுக்கு புரியும். அணி அப்படி அணி இலக்கணம் அப்படின்னாவே நான் பள்ளி பருவங்களில் படிக்கும்போது எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா, அழகு அல்லாத ஒரு ஒரு பொருளை கூட எளிமையா வெறும் வாக்கியமா இருக்க ஒரு பொருளை கூட அணியை பயன்படுத்தி ரொம்ப மிகைப்படுத்தி அழகுற சொல்லலாம். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இலக்கணம் அப்படின்னா அணி. இப்ப அணி அப்படின்னா சில எடுத்துக்காட்டு இங்க கொடுத்துருக்காங்க, கவனிங்க. சில உறுப்பு, அணியோட உறுப்புகளும் அணின்னா என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க, கவனிங்க. இப்ப அணி அப்படின்னா அழகு. அதாவது அணி என்றாலே அழகு. அந்த அணியை வைத்து எதை வேண்டுமானாலும் என்ன பண்ணலாம், அழகுபடுத்தலாம். அதான் அணின்னா அழகு, அழகுறச் சொல்லுதல், அழகுபடுத்துதல், மேம்படுத்துதல், வர்ணித்தல் அப்படின்னு என்ன வேணா சொல்லலாம். அப்ப அணி அப்படின்னா அழகு அப்படின்னு பொருள். இப்ப இங்க பாருங்களேன், சில பொருள் கொடுத்துருக்கேன். ஆஹ் போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உழற. என்னங்க ஐயா கடுப்ப அப்படின்லாம் வருது, அப்ப யாராவது கடுப்பா இருக்காங்களா அப்படின்னா இல்ல. இது இது எல்லாமே என்ன அப்படின்னா உறுப்புகள். என்னது? உறுப்பு. உறுப்புகள். என்ன உறுப்பு? அணியுடைய உறுப்புகள். அணியுடைய உறுப்புகள் இதெல்லாம் போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உழற. இது முக்கியமா தெரிஞ்சாதான் நீங்க அணின்னா என்ன அப்படின்றத நம்மளால எளிமையா புரிஞ்சிக்க முடியும். சில பேரு ஆஹ் ஃபர்ஸ்ட் அணின்னா என்னன்னு சொல்லிட்டு எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு அதுல என்ன உறுப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. நாம என்ன பண்றோம் அப்படின்னா, இது இன்னும் எளிமையான முறை. முதல்ல அது உறுப்பு, அணியுடைய உறுப்புலாம் என்னென்ன, அந்த உறுப்புலாம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வச்சுக்கய, நமக்கு இன்னும் எளிமையா இருக்கும். ஒரு ஒரு வாக்கியத்தை கொடுத்துட்டு அதுல அது என்ன உறுப்பு அப்படின்றத கண்டுபிடிக்க சொன்னா கடினமா இருக்குமே. ஆனா என்ன உறுப்பு அப்படின்றத முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டா, இதுதான் அந்த உறுப்புகள். போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உழற, இதுதான் அந்த உறுப்புகள். அப்போ ஒரு வாக்கியத்தை பார்த்த உடனே நம்மளால சொல்ல முடியும்.
இது என்ன உறுப்பு இதுல பயின்று வந்துள்ளது, என்ன உவம, என்ன அணி இலக்கணத்துல இதுல என்ன உறுப்பு வந்திருக்கு அப்படின்றத ஈஸியா என்ன பண்ண முடியும், நம்மளால அடையாளம் காண முடியும். இப்ப முதல்ல அணி என்ன அப்படின்றத பார்த்துருவோம். இங்க கவனிங்க, முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய அணி உவமை அணி. உவமை அது என்னங்க ஐயா உவமை அப்படின்னா, இங்க கவனிங்க, மயில் போல ஆடினாள், மீன் போன்ற கண். இதுல மயில் இருக்குல்ல, மயில் மீன், இதுதான் உவமை. இது மயில் மீன் அப்படின்னு இருக்குல்ல, இதுதான் என்ன அப்படின்னா ஆஹ் உவமை. அதாவது ஒரு பொருளை வைத்து சொல்ல விளக்கப்படக்கூடிய ஒன்று. இப்ப மயில் மீன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, சொல்லப்படக்கூடிய பொருள் உவமை. அந்த பொருளை வைத்து விளக்கப்படக்கூடிய சொல் உவமேயம். அதாவது முதல்ல இருக்கக்கூடிய, அதாவது சொல்லப்படக்கூடிய சொல் உவமை, அந்த சொல்லை வைத்து விளக்கப்படக்கூடியது விளக்கப்படக்கூடிய சொல் உவமேயம். இப்ப இது என்ன உவமை? எது முதல்ல இருக்கக்கூடிய சொல், சொல்லப்படக்கூடிய சொல் உவமை என்றும், அந்த சொல்லை வைத்து விளக்கப்படக்கூடிய சொல் உவமேயம் உவமேயம் என்றும், இது இடையில இருக்கு பாருங்க. அப்ப இது மயில் அப்படின்றது உவமையாகவும், ஆடினால் அப்படின்றது உவமேயமாகவும் ஆயிடுச்சு அப்படின்னா, இடையில இருக்கக்கூடிய போல, இங்க பாருங்க, மயில் போல ஆடினால். அப்ப இந்த போல இருக்குல்ல, இதுதான் உவம உறுப்பு. அப்ப முதல்ல சொல்லக்கூடிய கூடிய முதல்ல சொல்லக்கூடிய சொல் உவமை என்றும், அந்த சொல்லை வைத்து விளக்கப்படக்கூடிய சொல் உவமேயம் என்றும், இரண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய உறுப்பு அந்த சொல் என்ன அப்படின்னா உவம உறுப்பு. நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, போல, அன்ன, மான, புறைய, இந்த சொல் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, கீழே ஒரு சில சொற்கள் அந்த உவம உறுப்புன்னு எழுதி போட்டோம்ல. அப்ப இதுதான் அந்த உறுப்பு. எது? போல அப்படின்றது உவம உறுப்பு. அப்ப முதல்ல சொல்லக்கூடிய சொல் உவமை என்றும், அந்த சொல்லால் விளக்கப்படக்கூடிய பொருள் உவமேயம் என்றும், இடையில இருக்கக்கூடிய சொல் உவம உறுப்பு என்றும் என்ன பண்ணலாம், சொல்லலாம். இதுதான் உவம அணி, உவமை அணி. அதாவது மயில் போல ஆடினால், இப்ப இங்க மயில் அப்படின்றது ஒரு விலங்கு, இது ஒரு பொருள். போல ஆடினால் என்ன செயல் நடந்திருக்கு, அதாவது சொல்லப்படக்கூடிய பொருளை வைத்து என்ன செயல் நடந்திருக்கோ அது உவமேயம். அப்ப மயில் உவமை, ஆடினால் என்பது உவமேயம். இதே போல ஆடினால், அப்ப ஒரு பெண் நடனம் ஆடுறா, அவருடைய நடனம் எப்படி இருக்கு? மயில் போல இருக்கு. எப்படி? மயில் போல. அப்ப அது ஆடக்கூடிய ஒரு பெண் ஆடுறா இல்லையா, அவளுடைய ஆட்டத்தை உவமை என்றும், மயில் போல ஆடினால் அவள் அவ மயிலை வந்து உவமை என்றும், போல ஆடினால் எது? மயில் அவ ஆடினா இல்லையா, ஆடல ஆடினவளை உவமேயம் என்றும், அந்த அந்த ஆடின பெண் வந்து யார மாதிரி ஆடினா? மயில் போல, போல அதன் அது போல அப்படின்னு சொல்ற இல்லையா, இங்க பாருங்க போல. அப்ப இந்த போல அப்படின்றது என்னது? உவம உறுப்பு. ஒன்றை ஒப்பிட்டு காட்டுறது தெரியுமா? ஒப்பிட்டு காட்டுறது. இப்ப இந்த போல அப்படின்றது எடுத்துட்டோம்னா மயில் ஆடினால், இதுல ஏதாவது பொருள் வருதா? மயில் ஆடினால், மயில்ன்றது ஒரு விலங்கு, ஆடினால்ன்றது ஒரு இது. அப்ப மயில் ஆடினால் அப்படின்றது எப்படி வருது? அது வரல, அப்ப பொருள் வரல. அப்ப மயில் போல ஆடின, மயில் போல ஒருவள் என்ன பண்ணிருக்கா? ஆடி இருக்கா, அதைத்தான் சொல்றாங்க. அப்ப மயில் போல ஆடினாள், அப்ப ஆடினாள் என்பது உவமேயம், மயில் என்பது உவமை, போல என்பது உவம உறுப்பு. ஒன்றை ஒப்பிட்டு காட்டுவதற்கு பயன்படுது தெரியுமா, அதுதான் உவம உறுப்பு. இப்ப ரெண்டாவது பாருங்க, மீன். மீ அப்ப இப்ப நீங்க எளிமை நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். மீன் என்பது என்னது? முதல்ல வரக்கூடிய சொல் உவமை. போலா போ மை மீன் போன்ற கண் விளக்கப்படக்கூடிய பொருள். அப்ப முதல்ல சொல்லக்கூடிய சொல் உவமை, அதனால் விளக்கப்படக்கூடிய சொல் பொருள் என்னது? உவமேயம். ஒப்பிட்டு காட்டுவது போன்ற, இது என்னது? உவம உறுப்பு. உவம உறுப்பு. அப்ப முதல்ல சொல்லக்கூடிய சொல்ல சொல் வந்து உவமை, அதனால் விளக்கப்படக்கூடிய பொருள் உவமேயம், ரெண்டையும் ஒப்பிட்டு காட்டக்கூடிய சொல் உவம உறுப்பு. இங்க எப்படி பார்த்தோம்? மயில் போல ஆடினால், மீன் போன்ற கண். அப்ப முதல்ல வரக்கூடியது உவமை, விளக்கப்படக்கூடிய பொருள் உவமேயம், ஒப்பிட்டு காட்டக்கூடிய பொருள் உவம உறுப்பு. இதுதான். இது என்ன அணி? உவமை அணி.
ஒரு பொருளை ஒப்பிட்டு காட்டுவதால, அது போல, போன்ற, புரைய, அன்ன, மான, ஒரு பொருளை ஒப்பிட்டு காட்டுது இல்லையா, ஒப்பிட்டு காட்டுவதாலேயே இது உவமை அணி. இது ஒரு அணியை பார்த்துட்டோம். இப்ப அடுத்து ரெண்டாவது அணி. இப்ப ரெண்டாவது எடுத்துக்காட்டு உவமை அணி. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? உவமை அணி. உவமை அணின்னா ஒன்றை போல இருப்பது காட்டுவது உவமை அணி. இப்ப எடுத்துக்காட்டு உவமை அணி. இங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உவமை அணிக்கும் எடுத்துக்காட்டு உவமை அணிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இங்க பாருங்க. தொட்டனை தூ ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு. இந்த குறளுடைய விளக்கம் என்ன நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆற்று மணலை அல்லது ஒரு கிணற்றின் மணலையோ, ஒரு கிணற்றின் மணலை தோண்ட தோண்ட, அதான் பாருங்க, தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி. சில பேர் ஆற்று மணல்னு சொல்லுவாங்க, சில பேர் கேணி கிணறு அப்படிம்பாங்க. ஆனா சரியான, நான் பள்ளி படிக்கும் போதெல்லாம் ஆஹ் இந்த குறளுடைய பொருள் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, ஆற்று மணலை தோண்ட தோண்ட நீர் பெருகும், அது போல நல்ல நூல்களை கற்க கற்க அறிவு வளரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஆற்று மணல் கிடையாது, மணற்கேணி, ஒரு மணல் உள்ள கேணி. கேணின்னா கிணறு, கிணறு அப்படிம்பப்ப அப்ப என்ன, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை ஊறும் அறிவு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கிணறு இருக்கு, அந்த கிணறுல தண்ணி இல்லை, வத்தி போச்சு. இப்ப ஆஹ் தண்ணி கீழே அந்த கீழே கிண கிணத்துடைய கீழே ஆழத்துக்கு போயிருச்சு, அந்த தரையை தாண்டி கீழே இறங்கிருச்சு. இப்ப தோண்டுனோம்னா ஊத்து பறிச்சோம் அப்படின்னா தண்ணி வரும். அப்ப என்ன பண்ணணும், நமக்கு தண்ணி தேவை. அப்ப நம்ம என்ன பண்ணணும், கிணத்துல இறங்கி இப்ப அந்த மணலை தோன்றும். அந்த ம அந்த மணல்ல இருக்கக்கூடிய தண்ணி, மணலுக்கு கீழே தண்ணி போயிருச்சு. இப்ப தண்ணி வேணும்னா நம்ம மணலை தோண்டுறோம். அப்ப மணலை தோண்ட தோண்ட என்ன ஆகுது, நீர் பெருகுதா? அது போல கட்டணை ஊறும் அறிவு, அதாவது மாந்தருக்கு கட்டணைத்து ஊறும் அறிவு. கட்டணைத்து அப்படின்னா நல்ல நூல், கட்டணைத்துனா நூல், கட்டணைத்து ஊறும் அறிவு. கற்று அனைத்தும், அனைத்தையும் நல்லா கற்க கற்க, கற்று அனைத்தும், அனைத்தையும் கற்க கற்க என்ன ஆகும், அறிவு வளரும். இப்ப நல்லா கவனிங்க, ஊறும் மணற்கேணி, கற்றனைத்து மணற்கேணியையும் நூலையும் என்ன பண்றாங்க, ஒப்பிடுறாங்க. எப்படி ஒரு மணற்கேணி தோண்ட தோண்ட நீர் பெருகுதோ அது போல ஒரு அது போல. அப்ப இங்க என்ன உறுப்பு பயின்று வந்துள்ளது, போல. போல அப்படின்னு சொல்லக்கூடிய இது என்னது, போல என்பது என்னது, உவம உறுப்பு. உவம உறுப்பு எது, போல.
ஆற்று ம கிணற்று மணலை தோண்ட தோண்ட நீர் பெருகும், அது போல நல்ல நூல்களை கற்க கற்க அறிவு வளரும். அதான் தொட்டனை ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை ஊறும் அறிவு. மணற்கேணி எப்படி தோண்டுனா நீர் பெருகுதோ அது போல நல்ல நூல்களை கற்க கற்க அறிவு வளரும். அப்ப ஒன்று ஒன்றுக்கு இன்னொன்றை எடுத்துக்காட்டாக சொல்லுவது, அது இதுதான் எடுத்துக்காட்டு உவமை அணி. அப்ப ஒரு பொருளை சொல்லி அது அதனுடைய செயலை குறிப்பிட்டு அதே போன்று நீ இதையும் செஞ்ச, இந்த செயலையும் செஞ்ச அப்படின்னா இதுக்கு பயன் வரும். அந்த செயலுக்கு எப்படி நீ செய்யக்கூடிய அந்த செயலுக்கு எப்படி பலன் கிடைக்குதோ அதே போன்று இந்த செயலையும் நீ செஞ்ச அப்படின்னா இதுக்கும் என்ன கிடைக்கும், பலன் கிடைக்கும். அப்ப ஒன்றுக்கு எடுத்துக்காட்டா இன்னொன்றை சொல்லுவது, அதுதான் எடுத்துக்காட்டு உவமை அணி. தொட்டனை ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணைத்து ஊறும் அறிவு. ம ஒரு ம கிணத்துல இருக்கக்கூடிய மணலை தோண்ட தோண்ட நீர் பெருகுது, அது ஒரு செயல். அந்த செயலை போல நல்ல நூல்களை கற்க கற்க அறிவு வளரும். இதுதான் ஒன் ஒரு செயலை இன்னொரு செயலுக்கு எடுத்துக்காட்டா கூறுவது, அதுதான் எடுத்துக்காட்டு உவமை அணி. இப்ப ரெண்டு பார்த்துட்டோம், இன்னொன்னு இருக்கு கவனிங்க. இப்ப மூணாவது மூணாவது என்னங்க ஐயா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்பொருள் உவமை அணி. இப்ப உவமை அணின்னா என்னன்னு பார்த்தோம், எடுத்துக்காட்டு உவமை அணின்னா என்னன்னு பார்த்தோம். இப்ப மூன்றாவது இல்பொருள் உவமை அணி. இப்ப இங்க கவனிங்க, பொன்மழை பொழிந்தது போல, பொன்மழை பொழிந்தது போல. இங்க ரெண்டாவது பாருங்க, கொம்பு முளைத்த குதிரை போல. எங்கேயாவது ஆஹ் கொம்பு முளைத்த குதிரை போல, குதிரைக்கு எங்கேயாவது கொம்பு முளைக்குமா? சார் நான் நான் முளைக்குமே, நான் படத்தெல்லாம் பார்த்தனே, அப்படி இந்த ஹாலிவுட் படத்துல மற்ற படங்கள்லாம் பார்த்தனே அப்படின்னு கிராஃபிக்ஸ் காட்சியெல்லாம் சொல்லக்கூடாது. குதிரைக்கு ஒரு பொழுதும் என்ன முளைக்காது, கொம்பு முளைக்காது. ஆடு மாடுகளுக்கு தான் கொம்பு முளைக்கும். குதிரைக்கு நீங்க தான் எங்கேயாவது நல்லா யோசிச்சு பாருங்க, குதிரைக்கு ஒரு காலமும் கொம்பு முளைக்காது. அப்போ கொம்பு முளைத்த குதிரை போல. முன்னாடி இருக்க வாக்கியத்தை பாருங்க, பொன்மழை பொழிந்தது போல. பொண்ணுன்னா என்ன? ஒரு உலோகம். தங்கமா தங்கத்தை சொல்லலாம், வைரத்தை சொல்லலாம், வெள்ளியை சொல்லலாம். ஒரு உலோகம். பொண்ணு என்பது ஒரு உலோகம், விலை உயர்ந்த மதிப்பு மிக்க ஒரு பொருள். இப்போ பொன்மழை பொழிந்தது போல அப்படின்னா நல்ல ஒரு மதிய நேரம்ப்பா, ஒரு நல்ல நல்லா அடிக்கிற வெயில், நல்லா மே மாசம் காலம்னு வச்சுக்கோங்க, நல்ல மழை, இது வெயில் அடிக்குது. இப்படி வெயில் அடிக்கும் பொழுது திடீர்னு ஒரு அந்த சூடை தணிக்கிறதுக்கு திடீர்னு நல்ல ஒரு சில்லுன்னு மழை பெய்யுது. அப்பா அப்ப என்ன சொல்லுவோம்? அடிக்கிற வெயிலுக்கு மழை இப்படி பெய்ய, நல்லா மழை பெய்யுதுப்பா, நல்லா குளிர், என்ன ஆகும்? அந்த ஒரு சூடு தணிஞ்சு குளிர் வரும். அப்ப அதான் சொல்லுவோம், பொன் மழை போல போல அடடா தங்க மழை போல அது என்ன பண்ணுது? பொழியுது. நல்ல உரிய நேரத்துல நல்லா தங்க மழை மாதிரி பொழியுது, நல்லா வைரம் மாதிரி மழை பெஞ்சுது நல்ல நேரங்கள்ல அப்படின்னு சொல்லுவோமா? அப்ப நடக்காத ஒரு விஷயத்த, இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி காட்டுறது, எடுத்துக்காட்டா சொல்லுவது, அது போல இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இல்லாத ஒரு விஷயத்த, எங்கேயாவது தங்க மழை பெய்யுமா? அப்ப இங்க என்ன சொல்றாங்க? பொன் மழை பொழிந்தது போல. பொன்மழைனா ஒரு தங்க மழை, எங்கேயாவது தங்க மழை பெய்யுமா? உங்க எங்கேயாவது உங்க ஊர்ல எங்க பெஞ்சிருக்கா? எங்க ஊர்ல பெஞ்சதில்ல, நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. அப்ப பொன் மழை பொழிந்தது போல நடக்காத ஒரு விஷயத்த இருக்கிறதா சொல்றது, நான் நடக்கிற மாதிரி சொல்றது. இங்க பாருங்க, கொம்பு முளைத்த குதிரை போல. ஒரு காலமும் குதிரைக்கு இப்ப ஒரு மாடு நல்ல வேகமா ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, நல்ல நல்லா காளை மாடு இல்லை ஏதாவது வண்டி மாடுலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வண்டி மாடுலாம் இருக்கிறதுல எனக்கு தெரிஞ்சு வண்டி மாடு நல்லா வேகமா ஓடும். அப்ப நல்லா வேகமா ஓடுனா குதிரை மாதிரி ஓடுதுன்னு சொல்லுவோமா? அப்ப அது என்ன மிகைப்படுத்தி என்ன சொல்றாங்க? கொம்பு முளைத்த குதிரை போல. ஒரு மாடு வந்து குதிரை மாதிரி ஓடுதுன்னு வச்சுக்கேன். அப்போ கொம்பு அங்க பாடுறா, நல்லா கொம்பு முளைச்ச குதிரை மாதிரி ஓடுது பாடுறா அப்படின்னு சொல்லுவோமா? அப்ப நடக்காத ஒரு விஷயத்தையும் இல்லாத ஒரு விஷயத்தையும் இருக்கிறதா சொல்றதுதான் இல்பொருள் உவமை அணி. எங்கேயுமே தங்க மழை ஒரு ஊர்லயும் பெய்யாது, ஆனா பொன்மழை பெய்தது போல. அப்ப அந்த விஷயம், ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி, நடக்காத ஒரு விஷயத்த நடக்கிற மாதிரி சொல்றது. கொம்பு முளைத்த குதிரை போல. ஒரு மாடு நல்லா வேகமா ஓடுது, அங்க பாரு நல்லா கொம்பு முளைச்ச குதிரை மாதிரி ஓடுது பாடுறா அப்படின்னு சொல்லுவோமா? அப்ப நடக்காத ஒரு விஷயத்தையும் இல்லாத ஒரு செயலையும் இருப்பதா சொல்லி மிகைப்படுத்தி அழகுபடுத்தி கூறுவதுதான் என்ன அப்படின்னா இல்பொருள் உவமை அணி. அப்ப மொத்தம் நம்ம எத்தனை பார்த்துருக்கோம்? மூணு அணி பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் அணின்னா என்னன்னு பார்த்தோம், உவமை அணின்னா என்னன்னு பார்த்தோம், ரெண்டாவது எடுத்துக்காட்டு உவமை அணின்னா என்னன்னு பார்த்தோம், அடுத்து இப்போ இல்பொருள் உவமை அணி அப்படின்னா என்னன்னு பார்த்துருக்கோம். இப்போ இது போன்ற நிறைய வீடியோக்களை, இலக்கணம் சார்ந்த வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம சேனலை தொடர்ந்து கவனிச்சு கவனிச்சுக்கிட்டே இருங்க. நாள்தோறும் ஒரு உங்க வில உங்களுக்கு இலக்கணம் சார்ந்த இலக்கியம் சார்ந்த ஒரு செய்தி நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதை நீங்கள் பார்த்து பணிச்சு கொள்ளலாம். அவ்வளோதான் அந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடும் விடைபெறுவது வள்ளுவன் வகுப்பு. நன்றி.